தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டத்தில் அமைந்துள்ள மீஞ்சூர் தெற்கே சென்னையுடன் இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், வடக்கே பொன்னேரியுடன் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், கிழக்கே எண்ணூருடன் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும், மேற்கே சோழவரத்துடன் பத்து கிலோமீட்டர் தொலைவிலும் இணைப்பில் உள்ளது. மீஞ்சூர் திருவொற்றியூரை விட இரண்டு மடங்கும், பொன்னேரியை விட மூன்று மடங்கும் பரப்பளவில் பெரியது. மீஞ்சூரில் மக்கள் தொகையில் முக்கிய பங்கு வகிப்பது எண்ணூர் துறைமுகம், மின்சாரத்துறை மற்றும் அதன் தொடர்புடைய நிறுவனங்களில் பணிபுரிபவர்களின் வருகையே. மேலும் பத்து கிலோமீட்டர் தொலைவில் கடல் இணைப்புடன் இருப்பதால் மீஞ்சூர் பலரின் வாழ்விடமாக மாறி வருகிறது. இதற்கான காரணம் தமிழ்நாட்டில் அறிவிக்கப்பட்ட நேஷனல் இன்வெஸ்ட்மெண்ட் மேனுஃபேக்சரிங் ஜோனான பொன்னேரி மீஞ்சூர் அருகே அமைந்திருப்பதே. சென்னையின் இட நெரிசல், போக்குவரத்து நெரிசல் காரணமாக சென்னையில் அமைந்துள்ள துறைமுகங்களை விட மீஞ்சூர் காட்டுப்பள்ளியில் உள்ள துறைமுகம் அதிநவீன வசதிகளுடன் கூடியதாக அமைந்துள்ளது. காமராஜர் துறைமுகம், எல் அண்ட் டி துறைமுகம் என வங்காள விரிகுடாவிலிருந்து அரபிக்கடல் வரை இணைகிறது. இதன் காரணமாக தமிழ்நாட்டின் அனைத்து ஏற்றுமதி இறக்குமதிக்கான லாஜிஸ்டிக் ஹப்பாக மீஞ்சூர் காட்டுப்பள்ளி துறைமுகம் விளங்குகிறது. மேலும் மீஞ்சூரில் அமைந்துள்ள அதிவேக ரயில்வே போக்குவரத்தால் ஒரு நாளைக்கு இருபதாயிரத்துக்கும் அதிகமான